Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட January 22 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, கதிர் வந்து அவன் வந்து ப்ரொப்போஸ் பண்ணதெல்லாம் வந்து பாண்டிகிட்ட சொல்லிட்டு இருக்கான். ஏன்டா இவ்வளோ ப்ரொப்போஸ் பண்ணி அவள் ஏற்றுக்கவே இல்லையாடா, ச்சே தப்பாக நினச்சிட்டேனடா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் பேசிகிட்டு இருக்கான். இதை இப்படியே விட்டுறக்கூடாது, இன்னும் நிறையா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்பயே வந்து நான் வேணா கவிதை எழுதிட்டான்ட்டு மொக்க மொக்கையாக கவிதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறான் இருக்க. அண்ணே இதை மட்டும் சொல்லிடாதேனே, அவங்க இதுக்கு முன்னாடி நீ அவங்கள என்ன பண்ணணும்னு நினச்சியோ அது பண்ணிடுவாங்க அவங்க அப்படிங்கிற மாதிரி நீ வந்து சொல்லிட்டேன்னா வீட்டை விட்டே ஓடிடுவா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு இருக்கா. டே அப்படிங்கிற மாதிரி வந்து இவனும் வந்து பேசிட்டு இருக்கிறான். இருந்தாலும் அந்த கவிதை நல்லா இருக்கும், ஆனால் வேணாங்கிற என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறதுக்கு, ஆனால் நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்கண்ணே, பாட்டு பாடுறேன்னா பொண்ணுங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாட்டெல்லாம் பாட சொல்கிறான். அவனும் போய் ட்ரை எல்லாம் பண்ணுறான். ஆனால் அது வேலைக்கே ஆகலை அப்படிங்கிறது தான். அன்பு அதை வந்து கொஞ்சம் கூட மதிக்கவே இல்லை. ஏன்டா என்னை பாட்டு பாடி இம்ப்ரெஸ் பண்ண பார்க்குறியா, ஏன்டா இப்படி பண்ணுற, அதெல்லாம் வந்து வேலைக்கே ஆகாதடா, இந்த மாதிரி சில்லியான விஷயங்களையெல்லாம் வந்து எப்பட்றா இம்ப்ரெஸ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து திரும்பவும் பல்பு கொடுத்துட்டா சரி அப்படின்ட்டு அவனும் தூங்க ஆரம்பித்தான். தூங்க ஆரம்பிச்சா அங்கே வந்து கனவுல வந்து நடக்குது. ஓ இது ரியல் இல்லையா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். எஸ், ரியல் இல்லை. அவ வந்து அன்பு வந்து என்னங்க அப்படிங்கிற மாதிரி தூங்கிட்டு இருக்கா. அவனை எழுப்பி தாத்தா சொன்னதை நிறைவேற்ற வேணாமா, உங்களை எனக்கு பிடிக்குங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறா. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா அவளே சொல்லிட்டு இருக்கா, நீங்கள் அராஜகமாக தாலி கட்டினீங்கன்ட்டு நான் இப்படி பண்ணுறது தப்பு, நானும் ஒரு சைடு யோசிச்சிருக்கலாம், நீங்கள் இவ்வளோ லவ் பண்ணுறப்ப நானும் வந்து லவ் பண்ணி தானே ஆகணும், வாங்க தாத்தா சொன்னதை நிறைவேற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி கனவு கண்டுட்டு இருக்கிறா. அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிச்சாங்கப்பா. ஸோ தொடரும் போட்டு முடிச்சதுல இருந்து இன்னும் நாளைன்னு போட்டு சின்ன கிளிம்ஸ் ஒன்று காமிச்சாங்க. அதில் என்ன காமிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன கனவா, கனவுல ரொமான்ஸா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அன்பே கேட்குறா. ஏன்டா இவ்வளோ ஓப்பனாக அவளே கண்டுபிடிக்கிற அளவுக்கு பண்ணுறியடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது அவன் பண்ணுறதெல்லாம். ஸோ இப்படிதான்ப்பா இன்னைக்கு எபிசோட் இருந்தது. அதை தாண்டி இடையில வந்து சின்னதாக வந்து ஒரு போர்ஷன் காமிச்சிருந்தாங்க. பையன் இருக்கிறான்ல, கலையரசியோட பையன், அவன் வந்து நல்ல மார்க் வாங்கியிருக்கான். இது வரைக்கும் பார்டரில் வந்து பாஸ் ஆகிட்டு இருந்தான். அவன் வந்து 80+ மார்க் வாங்கியிருக்கான் எல்லா சப்ஜெக்ட்லையும் அப்படிங்கிற மாதிரி வந்து காமிச்சிருந்தாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அன்பு தான் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லி அவட்ட ஃபர்ஸ்ட் போய் ரிப்போர்ட் கார்டை காமிச்சது கலையரசிக்கு கொஞ்சம் ட்ரிகர் ஆயிருக்குது. எல்லாத்தையும் அவன் சைடே இழுத்துக்கிறாளே அப்படிங்கிற மாதிரி வந்து புருஷன், இப்போ தம்பி, இப்போ அவனோட ஓன் பையன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் இழுத்துக்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ என்ன பண்ணுறேன்னே தெரில, எல்லாம் அவ கூடயே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ட்ரிகரில் இருக்கிறா. அதை வந்து அவன் ஹஸ்பண்ட் சிவாட்டியும் சொல்கிறா, டே நல்லது நடக்கிற இடத்துல தான் வந்து இப்படிலாம் வந்து விஷயங்கள் நடக்கும், நல்லவங்க கிட்ட தான் சேருவாங்க, நீயும் மாறுறதுன்னா மாறு, இல்லைன்னா இப்படியே கடந்து சாவு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான்.
ஸோ அவளுமே சீக்கிரம் மாறிடுவா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அப்படி மாறிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இவங்க பிரச்சனை முடிஞ்சிரும். அப்புறம் இன்னொரு சைடு இருக்க சேரன் அனு அவங்கள ஏற்றுக்கிறதுக்கான வேலை நடக்கும். அந்த வேலையும் முடிஞ்சிச்சுன்னா சீரியல் முடிஞ்சிரும் அப்படிங்கிறது தான். ஸோ எப்படி இருக்க போகுது அடுத்தடுத்த எபிசோட் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட் பார்த்துருந்தீங்கன்னா எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.